நடிகை அமலா பால் சிந்து சமவெளி படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். அந்த படம் பெயர் கொடுக்கவில்லை என்றாலும் அடுத்து அவரை ரசிகர்கள் கொண்டாடும் அளவிற்கு அமைந்த திரைப்படம் பிரபு சாலமன் இயக்கத்தில் வெளிவந்த மைனா திரைப்படம். இப்படம் அவருக்கு பெரிய ரீச் கொடுக்க விஜயுடன் தலைவா, தெய்வ திருமகள், வேலையில்லா பட்டதாரி, வேட்டை, பசங்க டூ என முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்தார். பீக்கில் இருந்தபோதே ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இயக்குனர் ஏ எல் விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். சிங்கிளாக நிறைய இடங்களுக்கு சென்று வாழ்க்கையை அனுபவித்து வந்த அமலா பால் கடந்த வருடம் தனது நீண்ட நாள் நண்பர் ஜெகத் தேசாவை திருமணம் செய்து கொண்டார். தற்போது கர்ப்பமாக உள்ளார். நடிகை அமலா பாலுக்கு அபிஜித் பால் என்ற தம்பி உள்ளார். தனது தம்பியின் திருமண புகைப்படங்களை சில மாதங்களுக்கு முன் அமலா பால் தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்து இருந்தார். அபிஜித்தும் நடிகர்தானாம். மலையாள படங்களில் நடித்துள்ளார்.